Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள், உள்ளே வந்தேங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ போடலாம், லாங் வீடியோன்னு சொல்லி தான் வந்தேன். வந்த இடத்துல பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, ஒரு அத்தி நல்லாவே பழுத்துட்டாங்க. ஸோ அவங்கள பறிச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், தெரியுதா? சூப்பராக பழுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம இதை பறிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இல்லை, அப்புறமா அணிலார் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் நான் பறிச்சுக்கிட்டே நான் இப்போ இதை சாப்பிட போகிறேன். என்ன கழுவாமல் சாப்பிட்றீங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்காதீங்க. இப்போதைக்கு நம்ம வந்து எந்த ஒரு பெஸ்டிசைடும் இதை வந்து யூஸ் பண்ணலை, அதனால சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, எனக்கு தோல் பிடிக்காது, அதனால் தோல் எடுத்துகிட்டு தான் சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டுங்க.